காலம் கிரகங்களின் கையில். உலகில் ஜோதிடத்தால் அறிய முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. அன்புடன் உங்கள் அஸ்ட்ரோ சாய் செல்வம், மதுரை.
ஓம் சாய்ராம், குருவே நமக. உலகம் முழுக்க பரவியிருக்கின்ற தெய்வகடாட்சம் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். தை மாத பலாபலன்கள் இன்று ரிஷப ராசிக்கு பார்ப்போம். ரிஷப ராசி சுக்கிரபகவானுடைய ஸ்திர ராசி. ஒரு கலை ஆர்வங்கள், நல்ல மகிழ்ச்சியான சிந்தனை, நல்ல அனுபவிக்கக்கூடிய எண்ணங்கள் கொண்ட ரிஷபராசி நேயர்களுக்கு இந்த தை மாதம் என்ன பலாபலன் தருவது என்பதை பார்ப்போம். முதலில் ராசி அதிபதி ராசியை பார்க்கும் அமைப்பில் ராசி பலப்படுகிறது. முதல்ல நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கணுங்கிற அமைப்பில் இதை சொல்கிறேன். அடுத்து குரு பகவான் பொருளும் ஆன்மீகமும் தரக்கூடிய கிரக தோஷங்களை போக்கக்கூடிய குரு பகவானுடைய நிலையை நம்ம பார்க்கணும். குரு பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறது பெரிய ஒன்றும் தவறில்லை. 12ஆம் இடம் நல்ல தூக்கம், சுப செலவுகள், வெளியூர் பயணங்கள், வெளிநாட்டு பயணங்கள், வெளி மாநில பயணங்கள், அவங்கவுங்க ஜாதகப்படி நம்ம இதை பார்த்துக்கணும். அதான் நான் எப்போவுமே சொல்லுவேன், இந்த கோல்சார பலன்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி அவங்கவுங்க ஜாதகத்தில் உள்ள பலன்களை என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இந்த கோல்சாரத்தை நம்ம அதோட ஆட் பண்ணி பார்க்கணும். மிக சரியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த கோல்சார பலன் கண்டிப்பாக சரியாக இருக்கும். அப்போ குருபகவானுடைய சுப பார்வை பார்க்கும் பொழுது 4ஆம் இடத்துக்கு விழுகுதுங்க. 4ஆம் இடம் கல்வி, தன் சுகம், தாயாருடைய நிலைகள், வீடு, வாகனங்கள், நிலபலன்கள் எல்லாமே. அதில் நமக்கு என்ன, அதை நோக்கி நீங்கள் என்னென்ன என்கிறீர்களோ, வீடு கட்டக்கூடிய அமைப்பு, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே இந்த தை மாதம் அதுக்கு வித்திடப்படும். நீங்கள் அந்த முயற்சிகளை செய்து கொள்ளலாம்னு அர்த்தம். 4ஆம் இடம். 6ஆம் இடம் வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகள் இதுவரை இல்லாதவர்களுக்கு இந்த மாதம் வந்து அதை நம்ம ஆரம்பிச்சுக்கலாம். ஒரு நல்ல வேலைக்கு போய் இந்த தை மாதம் நமக்கு அது ஒரு ஆரம்பமாக இருக்கும், நல்ல ஆரம்பமாக இருக்கும். அடுத்து வந்து 8ஆம் இடம். 8ஆம் இடம்ங்கிறது வெளியூர் பயணங்கள் தான். எப்போவுமே ஆரோக்கியம் சீர்படும். குரு பகவான் எங்கெங்கே பார்க்குறாரோ அந்த பலன்களை பூரா வலுப்படுத்துவார் அப்படின்னு அர்த்தம். 6ஆம் இடத்தை பார்க்கும்போது கடன்களும் ஏற்படும். அது சுப கடன்களாக வரும் கண்டிப்பான முறையில். அப்புறம் சனிக்கிரகத்துடைய நிலையை நம்ம பார்க்கணுங்க. ரிஷப ராசிக்கு சனிக்கிரகம் வந்து 10ஆம் இடத்துல இருக்கார். தொழில் ஸ்தானம் தான். அப்போ சனி தசை நடந்துருக்கிறவங்களுக்கு தொழில் அமைப்புகள் நல்லபடியாக இருக்கும். சனி வந்து உழைக்க வைத்து காசு தரக்கூடிய கிரகம், சரிங்களா? அப்போ வந்து 10ஆம் இடம் வலுப்பெறுகிறதுன்னு நம்ம சொல்லிக்கிறோம்.
ராகு 11ஆம் இடத்துல இருக்கிற ராகு நன்மையை தான் செய்வார். எல்லா கிரகமே நான் சொல்லி வர்றேன். 11ஆம் இடத்துல ஏகாதசத்தில் எக்கோலும் நன்று அப்படிங்கிற கணக்கு. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் லாபத்தை தான் தருங்க. அப்போ ராகு வந்து லாபத்தை நோக்கி நீங்கள் பயணிக்கும் பொழுது அதை தூண்டுவார். குரு வீட்டில் ராகு கெடுதல் பண்ண மாட்டாருங்க. கேது 5ஆம் இடத்துல இருக்கார். 5ஆம் இடத்துல புத்திர வகையில் சிறு தாமதம் ஆனாலுமே குரு வந்து நல்லபடியாக இருக்கார். மே மாதம் முதல் ராசிக்கு வருவார். வரும்போது அந்த பிள்ளைகளுக்கான எண்ணங்கள் பூரா அவங்களுக்கு வந்து அதை சித்தியாகும். பிள்ளைகளுக்கான எண்ணங்கள் பூராமே ராசியில் வரும்போது ராசியும் பலப்படும். அது வந்து மே மாதத்துக்கு மேலே. இப்போ தை மாத பலனில் நான் சொல்கிறது 12ஆம் இடத்துல இருக்கார் குரு. 12ஆம் இடத்துல இருப்பது சுப செலவுகளுக்கு நல்லபடியாக வரும். இறுதி அதாவது தூக்கம் நல்லபடியாக நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு அர்த்தம். அடுத்து கேது 5ஆம் இடத்துல இருக்கிறதுக்கு ஒன்றும் பெரிய ஒன்றும் கெடுதல் கிடையாதுங்க. ராகு இருந்தால் தான் 5ஆம் இடத்துல பெரிய தோஷம், கேது இருப்பது பெரிய தோஷமே இல்லை. அப்போ ஆன்மீக எண்ணங்களை கொடுக்கும். 5ஆம் இடம் வந்து ஆன்மீக எண்ணம் இல்லையா? அப்போ கேது இருப்பது வந்து ஆன்மீக எண்ணத்தை நமக்கு கொடுக்கும். சரி, இந்த மாதத்தில் தை மாதத்தில் வந்து 5ஆம் தேதி வந்து 8ஆம் இடத்துல வந்து சுக்கிரன், புதன், செவ்வாய் 3 பேர் சேர்றாங்க. சுக்கிரன் ராசி அதிபதி, செவ்வாய், புதன். ஆக வந்து 8ஆம் இடத்துல போகும்போது 2ஆம் இடத்தை வந்து அந்த சுக்கிரன் பார்வையிடுவார். அப்போ வருமானத்துக்கு அமைப்பு, வருமான ஸ்தானத்தை சுக்கிரன் பார்வையிடுறதுனால ராசி அதிபதியாக நீங்கள் வருமானத்தை நோக்கி சிந்தனை பண்ணுவீர்கள்னு அர்த்தம். அடுத்து தை 23 வந்து 9ஆம் இடத்துக்கு சூரியன், செவ்வாய், புதன் வர்றாருங்க. இது ஒரு நல்ல அமைப்புங்க. பாக்கியஸ்தானம் வந்து ஒரு நல்ல வலுப்படுதுன்னு நம்ம சொல்லணும். சரிங்களா? அந்த இடத்துக்கு வருது. ஆக வந்து இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு உற்சாகமான மாதமாக கண்டிப்பாக இருக்கும். பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதம் வந்து 5ஆம் இடத்துல கேது இருக்கிறதுனால விநாயகருக்கு அருகம்புல், வெள்ளருக்கு மாலையை போட்டு நீங்கள் வழிபடணும். ஒரு அந்த கேதுடைய தோஷங்கள் கண்டிப்பாக விநாயகர் பெருமான் அதை காத்து அருள்வார். அடுத்து பார்க்கணும். அடுத்து வந்து பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சுக்கிரன் வந்து 8ஆம் இடத்துக்கு போக போகிறாருல்ல, அப்போ வந்து ராசி அதிபதி என்ன இருந்தாலும் 8க்கு போகக்கூடாது, 8ஆம் இடத்துக்கு போகக்கூடாது. குரு பகவான் அந்த இடத்த பார்வை செஞ்சுக்கிட்டு இருந்தாலுமே நீங்கள் வந்து மகாலட்சுமிக்கு, உங்கள் ராசி அதிபதி சுக்கிரன் மகாலட்சுமிக்கு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை தீபம் ஏற்றி வரணும். சகல சுபிட்சமும் உங்களுக்கு உண்டாகும் கண்டிப்பான முறையில். இந்த தை மாதம் ரிஷபராசி நேயர்களுக்கு ஒரு மேன்மையான மாதமாகவே அமையும். இதை பார்க்கக்கூடிய, இந்த சேனலை பார்க்கக்கூடிய அன்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் செய்யுங்க, ஷேர் செய்யுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும். தனிப்பட்ட முறையில் ஜாதகம் பார்க்கணும்னா அந்த திரையில் தெரிகிற நண்பர் இருக்கு பாருங்க, அந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. கட்டண முறையில் உங்கள் ஜாதகத்தினுடைய அடிப்படை ஜாதகத்தில் என்ன நடந்துக்கிட்டு இருக்குங்கிறதை பார்த்து கோச்சாரத்தை அதோடு இணைத்து அற்புதமாக நீங்கள் பலன்கள் கேட்டறியலாம். நாளை மிதுன ராசி நேயர்களுக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அபிமான ஜோதிஷ் ஆச்சாரியா ஜோதிட பானு மதுரை சாய் செல்வம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.